Bigg Boss Season 9 தமிழ்ல ஹோட்டல் டாஸ்க் தொடங்கி மிக விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. பிக் பாஸ் வீடு அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு ஆஹா ஓஹோ ஹோட்டல் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பிக் பாஸ் X-CONTESTANTS ஆன மஞ்சரி, தீபக் மற்றும் பிரியங்கா இவங்க 3 பேர் வந்து கெஸ்டா தங்குவாங்க. அவங்கள நீங்க கண்ணுக்கு கண்ணாக பத்திரமாக பார்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் ஒரு டாஸ்க் ஒண்ண கொடுத்திருக்கிறாரு. ஆக பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் அந்த கேரக்டராவே மாறி இவங்க 3 பேரையும் வரவேற்று அவங்களுக்கு சகல வசதிகளை செய்து கொடுத்து அவங்கள வந்து தங்க வச்சு அவங்கள உபசரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த 3 பேரும் வந்ததும் வராததுமா விஜே பார்வதிக்கு தக்க செருப்படிகளை பரிசளிச்சிருக்கிறாங்க. எப்படி எப்படியெல்லாம் பார்வதி செருப்படி வாங்குச்சு அப்படிங்கிற தொகுப்பை இந்த வீடியோல தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இதுல முதல் செருப்படி கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா தீபக்கு. தீபக்கும் விஜே பார்வதியும் பேசிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்ப விஜே பார்வதி, சார் உங்களுக்கு கை வலிக்குதா கால் வலிக்குதா சார், இல்ல உடம்பு வலிக்குதா சார்? சார் உங்களுக்கு எது வலிச்சாலும் இங்க பாத்தீங்கன்னா ஸ்பா இருக்கு சார், அதுல நீங்க வந்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து வலிகளையும் சரி பண்ணிடலாம் சார் அப்படின்னு விஜே பார்வதி சொல்ல, தீபக்கு எல்லா வலிக்கும் இருக்கா, மனசு வலிக்குது. பார்வதி எங்க கொண்டு போய் வச்சுக்கோ மூஞ்சிய, குடுத்தான் பாரியா ஒரு கவுண்டரு. செருப்படி நம்பர் 1, தரமான செருப்படி. மனசு வலிக்கு ஏதாவது மருந்து இருக்கா? இல்ல. சுட சுட பார்வதிக்கு விழுந்த இரண்டாவது செருப்படி மஞ்சரி கிட்ட இருந்து. மஞ்சரி கிட்ட போய், மேம் உங்களுக்கு எங்க வலிச்சாலும் நாங்க இருக்கோம், வாசன் ஐ கேர் நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, மஞ்சரி காது வலிக்கு எங்களால முடிஞ்சதை செய்யறோம் மேடம் காது வலிக்கு அப்படின்னு பார்வதி சொல்ல, நீங்க வாயை மூடிக்கிட்டு இருந்தாலே போதும்னு மஞ்சரி சொல்ல, இதெல்லாம் எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? நீ அசிங்கப்பட்டதுக்கு ஒரு அரை நாள் அரசு விடுமுறையே விடலாம் பாரு, எத்தனை பேர்கிட்ட தான் செருப்படி வாங்குவ? தீபக்கு கிட்டையும் வாங்கியாச்சு, அடுத்தது வந்து மஞ்சரி கிட்டையும் வாங்கியாச்சு. ஒண்ணுனாலே ஒண்ணுக்கு போற அளவுக்கு அடிப்பானுங்க, மூணுன்னா மோஷன் போற அளவுக்கு அடிப்பானுங்களே. டே நீங்க 3 பேரும் வந்தது பார்வதியை ஊடு கட்டி அடிக்கிறதுக்காடா? சரி பிரியங்காவாவது நல்ல விதமா சொல்லுச்சா அப்படின்னு பார்த்தா, அதாவது பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ இந்த ஷோவை வந்து கொண்டு போறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பார்வதி தாங்க. இந்த ஷோவுடைய ரன்னர் அப்படின்னு சொல்லி யாருன்னு பாத்தீங்கன்னா பார்வதி தாங்க. ஓ, பார்வதி அப்ப வின்னர் இல்லையா? பார்வதிக்கு ஒரு கும்பல் ஃபயர் விட்டுட்டு இருக்கிறானுங்க, விஜய் பாரு விஜய் பாரு விஜய் பாருன்னு. நீங்க ஷோ ரன்னர் அப்படிங்கிறீங்க, ஷோ வின்னர்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்னங்க இது? இதெல்லாம் ரொம்ப அநியாயங்க. பார்வதி நீங்க புகழ்றீங்களா இல்ல பார்வதியை கழுவி ஊத்துறீங்களா? விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட பிரியங்கா சொல்லுதுங்க, இந்த ஷோ ரன்னர் பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ பார்வதி தான் இந்த ஷோவை கேரி ஃபார்வர்ட் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கா அப்படின்னு. பார்வதி கொண்டு போனதெல்லாம் தெரியுமா? இந்த ஷோ ரன்னர் காலில் விழுந்த கதை தெரியுமா உங்களுக்கு? இந்த ஷோ ரன்னர் திவாகர் அப்படின்ற ஒருத்தனை நம்பி தான் இந்த வீட்டுக்குள்ள டிபெண்ட் பண்ணி ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த திவாகர் எப்பெல்லாம் பார்வதியை கைமீறி போறானோ, பார்வதியுடைய பேச்சை கேட்காம போறானோ, பார்வதி கிட்ட சண்டை போட்டுட்டு போறானோ, அப்பெல்லாம் இந்த திவாகரை இழுத்து பிடிச்சி இந்த பார்வதியை நிறுத்துறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க. ஒரு டாஸ்க்கு, அந்த பாட்டில் டாஸ்க்கு ஜூஸ் டாஸ்க்னு ஒண்ணு நடந்தப்ப திவாகருக்கும் பார்வதிக்கும் மிகப்பெரிய அளவுல பிரச்சனை ஆயிரும்.
பார்வதியுடைய கேம் பிளேயே திவாகருக்கு பிடிக்காம பார்வதிட்ட இருந்து விலகி போறதுக்கான முயற்சியை எடுப்பான். அப்ப பார்வதி பெரியார பேசக்கூடிய, தான் ஒரு ஃபெமினிஸ்ட் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய பெரியார் சொன்ன சுயமரியாதையை தூக்கி குப்பையில போட்டுட்டு அந்த திவாகர் அப்படின்றவன் காலில் ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, 5 தடவை விழுந்து எந்திரிச்சிச்சு. அந்த பார்வதி தான் இந்த ஷோ ரன்னர் அப்படின்னு சொல்றீங்களா மிஸ்டர் பிரியங்கா? இப்படி பார்வதியுடைய கேவலமான கேம் பிளேயை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். இதே பார்வதி திவாகர் கிட்ட போய் கமருதீன் என்கிட்ட அன்வான்ட் டச்சஸ் பண்ணா, ஜெயில என்கிட்ட சில்மிஷம் பண்ணா, அவன் எல்லை மீறி என்கிட்ட நடந்துக்கிறான் அப்படின்னு போய் சொல்லுச்சு. அது ஏன் சொல்லுச்சு தெரியுமா? இந்த திவாகர் பார்வதியை விட்டு டோட்டலா வெளியே போற மாதிரி அன்பு கேங்ல போய் சேர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. அப்ப திவாகர் கிட்ட எப்படியாவது பேச்சப் ஆயிடணும், அவனை நம்ம வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அது ஒரு பிளான் போடுது. அப்பதான் அது யோசிக்குது, இந்த திவாகரை இந்த கமருதீன்றவன் கை ஓங்கி அடிக்கிற அளவுக்கு போயிட்டான். அப்ப இந்த கமருதீனை பத்தி கேவலமா அவன்கிட்ட கழுவி ஊத்துனான் அப்படின்னா அவன் நம்ம கூட திரும்ப சேர்றதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு கமருதீனை பத்தி கேவலமா சொல்லிச்சு. அவனும் கமருதீன்ட்ட போய், டேய் நீ ஒரு பொண்ணை எல்லை மீறி டச் பண்ணியிருக்கிற, வர்ற வீக்கெண்ட் எபிசோட்ல நான் விஜய் சேதுபதி கிட்ட சொல்றேனா இல்லையான்னு பாடுறா அப்படின்னு அவன் போய் கமருதீன் கிட்ட சண்டை போட்டு, கமருதீன் வந்து திரும்ப பார்வதி கிட்ட சொல்லி, இதை ஒட்டு மொத்தமா வந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் கமருதீன் கிட்ட போய் சொல்லி, கமருதீன் உன்னை பத்தி திவாகர் கிட்ட கேவலமா பேசியிருக்காடான்னு சொல்லி இவன் போய் அங்க கேட்டு அதனுடைய கேம் பிளே டோட்டலா எக்ஸ்பாஸ் ஆகி நிராயுத பாணியா நிக்குது பார்வதி. இந்த பார்வதிக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இந்த பார்வதியின் டைட்டில் வின்னர் ஆயிரும்னு சொம்பு தூக்கிட்டு ஒரு குரூப் திரியிறாங்கல்ல, அவங்கள பார்த்தாதான் நமக்கு உண்மையிலேயே பாவமா இருக்கு. இதே பார்வதி சுபிக்ஷாங்கிற ஒரு சின்ன பொண்ணு மீனவ சமுதாயத்துல இருந்து வந்திருக்கு. அந்த பொண்ணு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுக்கல அப்படின்னு சனிய அவளை இவளே அவளை ஏதாவது ஒண்ணு பண்ணணும், அவளை நான் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு ரொம்ப தரைக்குறைவாக கீழ்த்தனமாக பேசிய நபர் தான் இந்த பார்வதி. இந்த பார்வதி அது மட்டும் அல்லாமல் அந்த பொண்ணு சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயத்தை பற்றியும் கேவலமாக கமருதீனோட சேர்ந்து பல இடங்கள்ல பேசியிருக்கு. அதெல்லாம் வன்மையான கண்டனத்துக்குரியது. அதெல்லாம் இந்த பிரியங்கா பார்த்தாங்களா இல்லையான்றது தெரியல. ஆனா தீபக்கும் பஞ்சரியும் தெள்ள தெளிவா பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் தக்க செருப்படிகளை பார்வதிக்கு பரிசளிச்சுட்டு வர்றாங்க. எனக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதுக்கு அப்படின்னா இந்த பார்வதியுடைய ஒட்டுமொத்த முகத்திரையும் கிழிச்சு விட்டுட்டு வந்துடுவேன், கிழிச்சு. சரி, ஒரு பார்வதியுடைய தொல்லை தான் நம்மளால தாங்க முடியலன்னு பார்த்தா இன்னொரு பார்வதி ஒயில் கார்டு கண்டஸ்டன்டா வந்து பிக் பாஸ் ஆடியன்ஸை உயிரை வாங்குறாங்க. பார்வதிக்கு நான் எந்த விதத்திலையும் சளைச்சவ இல்லை அப்படின்னு நேற்றுல இருந்து திவ்யா கணேஷ் செய்து வரக்கூடிய ஒவ்வொன்றும் பிக் பாஸ் ரசிகர்களால கடுமையாக விமர்சிக்கப்படுது. பார்வதியை எதிர்த்து பேசுறேன், பார்வதியை நான் வச்சு செய்யறேன் அப்படிங்கிற பேர்ல முழுசா எக்ஸ்போஸ் ஆகி நிக்கிறாங்க இந்த திவ்யா கணேஷ். எஃப்ஜேன்றவனோட ஸ்மோக்கிங் ரூம்ல உட்காந்து பார்வதின்றவ என்ன 12 மணிக்கு விளக்கமாத்த தூக்கிட்டு வர்றா, 12 மணிக்கெல்லாம் வீடு கூட்டினா விளங்குமா, பேச்சுக்கு பேச்சு மதுரை மதுரை அப்படிங்கிறா, மதுரையில எல்லாம் நைட்டு 12 மணிக்கு தான் வீடு கூட்டுவாங்களா அப்படின்னு பேசி வச்சிருக்கு. ஏக்கா நீ எந்த காலத்துல இருக்கிற, என்ன இவ்வளவு பிற்போக்குத்தனமா யோசிக்கிற? வீட கிளீனா வச்சுக்கிட்டா போதும், எந்த நேரத்துல நம்ம கிளீனா வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்ல. பார்வதி இப்படின்னு பார்த்தா பார்வதிக்கு ஒரு படி மேல இருக்கும் போல இருக்கு இந்த திவ்யா கணேஷ். பார்வதிய அடக்குறதுக்கு இந்த திவ்யா கணேஷ் அவதாரம் எடுத்து வந்திருக்கிறாங்க ப்ரோ. அதனால இந்த திவ்யா கணேச ஆதரிக்கணும் ப்ரோ. டேய், ஒண்ணுக்கு ஒண்ணு ரெண்டுமே சளைச்சது இல்லடா. இது வெர்ஷன் 1.0னா இது வெர்ஷன் 2.0டா. ரெண்டும் கதறுதுடா. லெஃப்ட்ல ஒண்ணு தபேலா வாசிக்குது, ரைட்ல ஒண்ணு தபேலா வாசிக்குதுடா. ரெண்டும் சேர்ந்து இந்த பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அட்டிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி அடிக்கிறதுல காது செவிடா போய் தெரியறான்டா பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாம். பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனே, யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி திவ்யா கணேஷ் மேனேஜரா, விஜே பார்வதி அசிஸ்டன்ட் மேனேஜரா. இந்த திவ்யா கணேசாவது கொடுத்த வேலைக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்றதுக்காக முயற்சி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அசிஸ்டன்ட் மேனேஜர் விஜே பார்வதி என்ன தெரியுமா பண்ணுது? ஏய் நீ இங்க வா, நீ அங்க போ, அங்க இருக்கிறத தூக்கி இங்க வை, இங்க இருக்கிறத தூக்கி அங்க வை. வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் பார்வதி, உன்னைய நாய் தூக்கிட்டு போயிடும். இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உருட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்க முடியும் அப்படின்னா அது நம்ம விஜே பார்வதியால மட்டும்தான் முடியும். என்னை பொறுத்தளவுக்கு விஜே பார்வதியும் சரி, இந்த திவ்யா கணேசும் சரி, ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்லை. சரி, இந்த விஜே பார்வதிக்கு உள்ள வந்த X-CONTESTANTS கொடுத்த செருப்படியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye.